என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்தினால நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். அதற்காக அந்த சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இன்றைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் காலையில் 11:39 வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்றார். பிறகு சுவாதி நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ண போறார். இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு ஏகாதசி. இந்த ஏகாதசி உபவாசம் என்பது இன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளுடைய மந்திரங்களை சொல்லிகிட்டே இருக்கணும். ஓம் நமோ நாராயணாய நமகாங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க இன்னைக்கு முழுக்க. துளசி தீர்த்தம் இன்னைக்கு சாப்பிடணும். அப்படி பெருமாளுடைய மந்திரங்களை சொல்லிகிட்டே இருக்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் விலகிறத நீங்க பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட நோக்கம், எங்கேயாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னா இன்னைக்கு ஏகாதசி விரதம் இருந்தால் கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். மனநோய் உள்ளவர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த ஏகாதசி விரதம் கடைபிடித்தால் மனநோய்கள் விலகும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறார்கள். அற்புதமான நாள். எனதருமை மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். ரொம்ப அனுகூலம். 7ஆம் இடம்ங்கிறது நமக்கு நிவர்த்தி ஸ்தானம்னு பேரு. என்ன பிரச்சனை இருந்தாலும் நிவர்த்தி ஆகணுமா? 7ஆம் இடத்துல நம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது போய் சுவாமியை போய் தரிசனம் பண்ணணும். கோவிலுக்கு போகணும். கோவிலில் போய் தரிசனம் பண்றது ரொம்ப நல்லது. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கோவிலில் போய் எல்லா தெய்வங்களையும் பிரார்த்தனை பண்ணிட்டு சும்மா வந்துடப்படாது. அரை மணி நேரம் உட்கார்ந்து தியானம் பண்ணணும். தெய்வ அனுக்கிரகத்தை வீட்டுக்கு கொண்டு வரணும். அதனால உங்களுக்கு மன மகிழ்ச்சி, மன நிம்மதி இன்னைக்கு ஏற்பட போறது. நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ். நாங்க இன்னைக்கு உங்கள் சாய்ஸ். கோயிலில் போய் சாமியை கும்பிடுங்க, பெரிய வெற்றி உங்களுக்கு வரும். கல்யாண செய்தி ஒன்று கூடி வரும். பிஸ்னஸ்ல கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு ஞாபக சக்தி பெருகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு மிக மிக அனுகூலமான சந்தோஷமான செய்தி வரக்கூடிய நாள். ரிஷபராசி என்பர்களே, சந்திர பகவான் 6ஆம் இடத்துல போயின்னு இருக்கார். ஒரு நியூ ஜாப் வேணும்னா இன்னைக்கு ட்ரை பண்ணணும், கிடைக்கும். அதே சமயத்தில் ஹெல்த் சம்பந்தப்பட்ட சில ப்ராப்ளங்கள் இருக்கு. ரொம்ப பயந்துக்க வேண்டியதில்லை, குரு பார்க்கிறார். அதனால ஹெல்த் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கு நல்ல மெடிக்கல் அட்வைஸ் கிடைக்கும். இன்னைக்கு சந்திர பகவான் மிகுந்த யோகத்தை தரார் உங்களுக்கு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை தரார்.
அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு, மருத்துவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். கம்ப்யூட்டர் துறையை படித்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ்ல தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைச்சுட்டே இருக்கு. அந்த குருவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு இந்த நாள் நல்ல பணப்புழக்கம் நல்லா இருக்கும். இந்த நாளில் குடும்ப ஒற்றுமை அற்புதமாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும். என் பேச்சு என்னுடைய பையன் கேட்குறான், என்னுடைய பேச்சு என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய மனைவி மதிக்கிறாள், என்னுடைய கணவர் மதிக்கிறார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், ஒரு அந்யோன்யம் இன்னைக்கு ஏற்பட போகிறது. அந்த குருவுடைய அருளினாலே மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்பு பிரமாதமாக கூடி வருது. பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதில் என்ன தடைகள் இருந்தாலும் விலகும். புதனோடு இணைந்த குரு உங்களை பார்க்கிறார், பிஸ்னஸ்ல பெரிய வளர்ச்சி இருக்கு. பெண்களுக்கு தேக ஆரோக்கியம் நிம்மதியை தரும், குடும்ப வாழ்க்கை சந்தோஷத்தை தரும். எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறப் போகிற ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாள் இந்த நாள். 4ஆம் இடத்துல சந்திரன் போயின்னு இருக்கார். அவரை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. இது என்ன ஆகும், ஒரு ஹவுசிங் லோனுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது கிடைக்காம கஷ்டப்படுறீங்க. இப்போ ஹவுசிங் லோன் கிடைக்கும். ஒரு புது வேலை கிடைக்குமா எனக்கு, நான் இன்னும் முன்னேற நினைக்கிற வாழ்க்கையில் எனக்கு புது வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது உங்கள் கேள்வியாக இருக்குது. புதிய வேலை இன்னைக்கு கிடைக்கும், இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய செலவுகள் ஆகிறது, அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்கு. சுபகாரியங்களுக்காக செலவழித்து சந்தோஷப்படுவீங்க. அதே போல வியாதிகள் குணமாகக்கூடிய அமைப்பும் இன்னைக்கு உண்டு. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. எல்லா வகையிலும் கடகராசிக்காரர்களுக்கு இது நல்ல நாள். எனதருமை சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டுங்கிறீங்க. உங்களுடைய பலம் உங்களை வாழ்க்கையில உயர்த்த போகிறது. எல்லா காரியத்திலும் ரொம்ப சிறப்பாக நீங்க செயல்படுவீங்க. 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். உங்க முயற்சிகள் வெற்றி பெறும். இன்னைக்கு கடினமா உழைப்பீங்க, கடினமா திட்டங்கள் திட்டுவீங்க, அத்தனை விஷயத்திலும் நீங்க ஜெயிப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உயர்கல்வி கற்பதற்குரிய முயற்சிகளை நீங்க இறங்கலாம், வெற்றிகரமா வருவீங்க. இது ஒரு யோகமான நாளா, நல்ல நாளா வியாபார பெருமக்களுக்கு இருக்கு. நல்ல லாபம் கிடைக்கும்னு இருக்கு. படிக்கிற மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கெட்டியா இருப்பீங்க, நல்ல சாதனை பண்ணுவீங்க.
எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரா நீங்க கண்டிப்பாக ஏகாதசி விரதம் இருக்கணும். உங்களுக்கு சிலருக்கு கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்குது, சிலருக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த நாள் உங்களுக்கு விரதம் இருப்பது, உங்கள் மருத்துவருடைய ஆலோசனை எடுத்து நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றலை சிலருக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நல்ல தன லாபம் இன்னைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். என்ன காரணம்னே தெரியாமல் கணவன் மனைவி கடையில் பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் நினைப்பீங்க, ஆனால் அப்ரோச் வேறையாக இருக்கும். அதனால ப்ராப்ளம் வரும். இப்போ எல்லாத்தையும் இந்த குரு பகவான் சால்வ் பண்ணி கொடுப்பார். குடும்பத்துக்கு தேவையான பணவரவு கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஆனந்தமான நாள், நல்ல வருமானம் வருதே, அதனால ஆனந்தமான நாள். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் கொஞ்சம் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, மிக மிக மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசியில் சந்திரன் போறார், கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க, உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிடணும், அதெல்லாம் உண்மை. ஆனால் எல்லா துறையிலும் நீங்கள் முன்னணி வகிப்பீங்க, எல்லா விஷயத்திலும் நீங்கள் சாதனை பண்ணுவீங்க. பிஸ்னஸ் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் புகழை பெற்றுத்தரும். மாணவர்களுக்கு நினைக்கிறபடி கல்வியில் முன்னேற்றம் வரும். பெண்களுக்கு மிக மிக யோகமான நல்ல நாள். எனதருமை விருச்சிக ராசி என்பர்களே, இந்த நாளில் நல்ல பணவரவு இருக்கும், வேலை மாற்றம் இருக்கும், வியாபாரத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். பெண்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல் ஒன்று இன்றைக்கு தீரும். எனதருமை தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு அவர் அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்தானம் லாபஸ்தானம். ஆகவே ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைக்க போகிற நல்ல காலமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் திடமாக செயல்பட்டு வெற்றி காண்பீங்க. குடும்பத்தில் உங்களுடைய சந்தோஷத்துக்கு எல்லோரும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டும் நல்லா இருக்குது, பிஸ்னஸ்லேயும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நாள். பிஸ்னஸ்ல புதிய ஒரு கூட்டணி, ஒரு புதிய ஒருவர் உங்களோட பங்குக்கு வரக்கூடிய ஒரு நாள். திருமண உறவுகள் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகள் உங்கள் வாழ்க்கையில பக்கபலமாக இருப்பாங்க. பிஸ்னஸ் நல்ல முறையில் செய்வீங்க. பெண்களுக்கு இந்த நாள் அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும் நாள். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நல்ல வருமானம் வரப்போகுது. வெளிநாட்டு வாய்ப்பு சிலருக்கு கூடி வருது. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் கூடி வருது. அதே மாதிரி காசு பணம் இன்னைக்கு உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, நீங்கள் செய்யக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமைய போகுது.
எனதருமை மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் சந்திர பகவான் 8ஆம் இடத்துல போய்கிட்டு இருக்கார். யாரையும் இன்னைக்கு விமர்சனம் பண்ணி பேசக்கூடாது. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு தலையிடக்கூடாது. பயணங்கள் செய்வதை அவாய்ட் பண்ணணும். அதே நேரத்தில் புதுசாக வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. பிஸ்னஸ் நீங்கள் எதிர்பார்க்கறத விட நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. அந்த வகையில் உங்களுக்கு அனுகூலமான நாள், யோகமான ஒரு நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.